அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் தோழி. பல்லவர் வரலாற்றில் மகேந்திரவர்மனை தொடர்ந்து அதன் பிறகு உள்ள வரலாற்றை சற்று பார்ப்போம் வாருங்கள். மகேந்திரவர்மனுக்கு பிறகு அவனுடைய மகன் முதலாம் நரசிம்மவர்மன் கிபி 630இல் அரியணையில் ஏறினான். தனது தந்தையைப் போலவே போரிலும் மேம்பாடு அடைந்திருந்தான். மணிமங்கலத்தில் ஒரு முறையும் வாதாபியில் இருமுறையும் வெற்றி கண்டவன். இரண்டாம் புலிகேசியிடம் தோல்வியுற்று தன் வீரத்துக்கு களங்கம் கற்பித்த தனது தந்தையின் இழுக்கை அகற்றி வாதாபியில் போரிட்டு வெற்றி கொண்டான். அதனால் வாதாபி கொண்டான் என்னும் ஒரு விருதையும் பெருமையுடன் புனைந்து கொண்டான். அதன் பிறகு இவனிடம் மாபெரும் கடற்படை ஒன்று இருந்தது. அதன் துணை கொண்டு இரண்டு முறை இலங்கையின் மீது படையெடுத்து வெற்றி கண்டான். தனது நண்பன் மானவர்மன் என்ற சிங்கள மன்னனுக்கு இலங்கையில் அரசுரிமையை வழங்கினான். சிவனிடத்தில் பெரிதும் ஈடுபாடு கொண்டவன். மாமல்லபுரத்து சிற்பங்களை படைத்த பெருமை இவனுக்கு உண்டு. இவனுடைய காலத்தில்தான் சீன யாத்திரிகன் யுவான் சுவாங் காஞ்சிபுரத்திற்கு வருகை புரிந்தார். கிபி 7ஆம் நூற்றாண்டில் பௌத்தத்துக்கு செல்வாக்கு குன்றிவிட்டது என்ற அடிப்படையில் காஞ்சிபுரத்தில் அது சீரும் சிறப்புடன் வளர்ந்து வந்தது என்பதை இவருடைய குறிப்புகள் தெளிவுபடுத்துகின்றன. நாலந்தா பல்கலைக்கழக ஆசிரியர் தர்மபாலர் என்பார் காஞ்சிபுரத்திலிருந்து பயின்று சென்றார் என்ற செய்தியை யுவான் சுவாங் குறிப்பிலிருந்து கல்வி வளர்ச்சி திறம்பட இருந்தது என்பதை அறிந்து கொள்ள முடிகின்றது. நன்றி.